ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை பாயசத்தோட மரக்கறி சாப்பாடு ஐம்பது பேருக்கு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டொரண்டோவில இருந்து தான் கொடுக்க சொல்லியிருக்கணும். இது வந்து ஒரு அந்த டீ ஒட்டி தான் கொடுக்க போகிறோம். அவட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லிகா, கொக்குவில சேர்ந்த மல்லிகாண்ட அம்மாட அந்த டீ ஒட்டி தான் இந்த சாப்பாடு கொடுக்க போகிறோம். அவட மகள் தான் இந்த கொடுக்குறா. அவட மகளோட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிர்மலா. அவள் வந்து டொரண்டோவில் இருக்கிறா. அவட மகள், அவட பேர பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சாப்பாட்டை கொடுக்கினோம். இப்போ கடை கடன்னு நாங்கள் சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுக்க போகிறோம். அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணுமென்று நீங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க, நாங்களும் ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். இப்போ கடகடன்னு சமையல் ஆரம்பிக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை கொடுத்த நிர்மலாண்ட அந்த சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடகடன்னு சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க கடகடண்டு உளிய வைக்கலாம். உல வைக்க போகிறேன். பாத்திரத்தை வச்சுட்டு தண்ணி எடுப்பேன். வெயில பாருங்க, வெயில் வெயில் வெயில், செம்ம வெயில் நண்பர்களே. நல்லா தண்ணி அடிச்சு விட்டுருக்கு. இப்போ எங்களோட உலைக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நிறைச்சி எடுப்பேன். இதில் குழம்புக்கு தாளிக்க போகிறேன். இதில் சட்டி சூடாட்டுக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பருப்பு கறியை வச்சுட்டு ஆரம்பத்திலேயே அந்த அடுப்பில் வடையை போட போகிறேன். ஏன்னா வடை தான் எனக்கு லேட் ஆகுது. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடுப்பில் வடையை சுட்டு சுட்டே கடை கடன்னு வேலையை ஆரம்பிக்க போகிறேன். இது பாருங்க, பருப்பு கழுவி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்ப்போம். மஞ்சள் தூள், உப்பு சேர்க்கிறேன்.
மூடி விடுவோம். இதில் பருப்பு அவியட்டும். வேற தண்ணியை நிறைக்க விட்டாச்சு, ஏன்னா உள்ளுக்கு வேலை, அதால ஆளை தண்ணியை நிறைக்க விட்டுட்டு. ஓ ஓகே, எடுங்க. இதில் கொஞ்சம் தண்ணி அடிச்சுடுங்க அப்படி. ஆ ஆ இப்போ தண்ணி எடுத்தாச்சு. உலக்கி மூடி விடுவோம். உள்ள கொதிக்கட்டும். இங்கே குழம்புக்கு சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் தாளிச்சிட்டு வட்டைக்காய்க்கும் பூசணிக்காய்க்கும் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்புக்கும் எடுத்துருவேன். கடுகு சேர்க்குறேன், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், செத்தல் மிளகாய், இதெல்லாம் வதங்கிறதுக்கும் சேர்க்கிறேன். இதெல்லாம் வதங்கட்டும். வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இங்கே பாருங்க கேஸ் முடிஞ்சுது. அதனால் இப்போ ஜூட் எடுக்க போயிட்டு இப்போ கேஸ் வந்தோடனே அதை பார்ப்போம். அதுக்குள்ளே இங்கே இந்த வேலையை பார்ப்போம். இதில் வந்து பருப்புக்கும் இதுக்கும் எடுத்து வைப்போம். வட்டைக்காய்க்கும் பழம் சேர்ப்போம். வதங்கட்டும். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு இனி வந்து உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கன்னு சேர்ப்போம். தண்ணி சேர்க்குறேன். இந்த உருளைக்கிழங்கு அவியறதுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். இந்த உருளைக்கிழங்கு ஒரு அரை அவியல் அவிஞ்சு வர்றதுக்கு இப்போ பார்ப்போம். உருளைக்கிழங்கு அவிஞ்சு வருது. இனி வந்து தேங்காய் பாலை சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால், இதோட முதலாம் பால். இது வந்து பொரிச்சு வச்சிருக்கிற கத்தரிக்காய் புளியை சேர்ப்போம். குழம்புத்தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறி பவுடர். நீங்களும் பவுடர் போடலாமா? இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். சேர்த்துட்டு உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். குழம்பு கொதிக்கிறதுக்கு உள்ள கொதிச்சுட்டு அரிசியை கழுவி எடுப்போம். வெயில் நண்பர்களே, வெயில்.
உள்ளே பார்த்தீங்களா நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரிசியை போடுவோம். அங்கே பாருங்க கவர கொய்யா போகுது, தெரியுதா? இந்த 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 உங்கள் தொங்கல் இருந்தோ அந்த போஸ்ட்கட்டை கிட்ட இருந்தா ஜூம் பண்ணுங்க தம்பி, தெரியும். இந்தா தெரியுதா?
ஆ ஓ
தெரியுதா? பத்தியடா பெருசில் வர்றது.
இதானே இந்த நீளமா இருக்கு.
ஓ இது கவர கொய்யாவா என்னது? முதல்ல மாதிரி உடும்பு என்ன சின்னன். ஆனால் ஆக்களுக்கு ஒன்றும் செய்யாத என்ன, வாளால் அடிக்க மாட்டேங்கிறமேன். நிற்கித போயிட்டா
நிக்குது அந்த பாத்து கொண்டு நிக்குது.
பார்த்து கொண்டு நிற்கிது அந்த வீட்டு வாசல்ல என்ன, அந்த வீட்டு கேட்டோட பார்த்து கொண்டு நிற்கிது உள்ளுக்கு.
யாரா வரணும் அவ்வளோதான்.
யாராவது வாங்கோ, ஹலோ எஸ்கியூஸ் மீ, கேட்டை துறவங்கோ.
ஹார்ட் அட்டாக்.
பார்த்தீங்களா நண்பர்களே, நிற்கிற வடிவை பார்க்கவே பயமாக இருக்கு. இதை விட பெருசும் பாருதன்றா, மழை வந்தால் வரும். வாங்க உப்பு சேர்ப்போம், கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு மூடி விடுவோம், சோறு அவியட்டும். இதில் இதில் வடைக்கு உளுந்தரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மணத்தியால் மூற வச்சு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்க்கிறேன். இதோட பெருஞ்சீரகம், உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இதில் கேரட் சம்பலுக்கு துருவி வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து உப்பு சேர்க்கிறேன். இதோட மிளகு தூள் ஒரு கொஞ்சம், தேசி புளி சேர்ப்போம். இப்போ நல்லா கலந்து விடுவோம். இங்கே வடையை போட போகிறேன். எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்குது. இந்த மாதிரி கடகடன்னு வடையை போடுவோம். ஏண்டா எனக்கு வடைக்கு தான் லேட் ஆகும். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன். நல்லா கிண்ணத்துக்கு மாற்றுவோம். இப்போ இதில் வந்து வட்டைக்காய வைக்க போகிறேன்.
இப்போ வட்டக்காய்க்கு தண்ணி சேர்ப்போம். இதோட மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். அவியட்டும். இங்கே பருப்பு அவிஞ்சிட்டு தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால், இதோட கொஞ்சமாக முதலாம் பால், இதோட தாளிச்சதையும் சேர்ப்போம். இதோட உள்ளி, மிளகு, சீரகம் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். கலந்து விடுவோம். கொதிக்கட்டும். இங்கே பாருங்க, வடை நல்ல ஒரு ப்ரௌன் கலராக வந்துட்டு எடுப்போம். இதே மாதிரி மீதம் இருக்கிறதையும் பொரிச்செடுப்போம். இப்போ பருப்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். இதில் பாயாசத்துக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். இதோட வந்து பேக்கெட் பாலும் சேர்க்குறேன். மூன்று பேக்கெட் பால் எடுத்துருக்கிறேன். இதில் வெப்பம் இது கொதிக்கட்டுக்கும். இதோட ஏலக்காய் அடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்ப்போம். இது கொதிக்கட்டும். இப்போ சோறை வடிப்போம். நல்லாவே அவிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா கணக்காக அவிஞ்சு வந்துட்டு. அப்படி வடித்து போட்டு இதில் போட்டோம்னா சரி. இப்போ வட்டக்காயை பார்ப்போம். நல்லா அவிஞ்சு வருது, மசிச்சு விடுவோம். இப்போ வட்டக்காய்க்கு தேங்காய் பூ சேர்க்குறேன். இதோட உள்ளி, மிளகு, சீரகம் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். தாளித்து வச்சதையும் சேர்ப்போம். எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு இறக்க வேண்டியான். இப்போ வட்டக்காய் ரெடி ஆகிட்டு இறக்க போகிறோம் பாருங்க.
கோவா வரைக்கும் சட்டியை வைப்போம், சூடாட்டுக்கும். இங்கே கோவாய்க்கு கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, சுத்தல் மிளகாய் இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ இங்கால வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இதில் பாருங்க கோவாயை கழுவி தண்ணியை வடி வச்சு நான் கோவா சேர்ப்பேன். இதோட தேங்காய் பூ சேர்ப்பேன். இதில் மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இனி கலந்து விடுவோம். அப்படியே வறுபட்டு வரட்டும். பாருங்க நல்லா பால் கொதிச்சு வருது. இதில் வந்து சேமியாவும் சவரசியும் சேர்ப்போம். சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்தோன்னு இருக்கணும். இதோட சீனியும் சேர்ப்போம். இதில் பாயாசத்துக்கு நெய் சேர்க்குறேன் சூடாட்டுக்கும். இதில் நெய் சூடாயிட்டு இதில் வந்து ப்ளம்ஸும் கஜுவும் சேர்க்குறேன். பொரியட்டும். நல்லாவே பொரிஞ்சிட்டு நீ எடுத்து ஓ பாயாசத்தில் சேர்க்க வேண்டியா, கலந்து விட்டுட்டு வைக்க வேண்டியா. இப்போ கோவா வர ரெடி ஆயிட்டு கிண்ணத்துக்கு மாற்றுவோம். இப்போ பாயாசம் ரெடி ஆயிட்டு இறக்குவோம். பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் அது கொஞ்ச நேரத்தால் இறுகிரும். இப்படி தண்ணி பதத்தெல்லாம் இறக்கணும். இப்போ காகத்துக்கு வெப்பம் எல்லாமே போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். குழச்சி விடுவோம். இப்போ காகத்துக்கு வைப்போம். எங்கே ஒருத்தர் எங்கானே இல்லை
வையுங்க வேறு.
சுடுவேன்னு வந்துட்டீனம். சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சோறு, கரட் சம்பல், கோவா வர, பருப்பு பால் கறி, வட்டக்காய் பால் கறி, கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, வடை, பாயாசம். இனி கடகடண்டு சாப்பாடெல்லாம் கட்ட வேண்டியதுதான்.
சோறு, கோவா, பருப்பு, கரட் சம்பல், வட்டக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு குழம்பு, இதோட வடை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கு இல்லையா? கடைசியாக பாயாசத்தை கப்பில் ஊற்றுவோமா. இனி இதே மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போம். சாப்பாடு எல்லாமே கட்டியாச்சு. இனி பேக்கில் கட்டி எடுப்போம். பாயாசம் சரி, சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க. ம் சரி, ஆ சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அண்ணா இந்தாங்க சாப் ம் சாப்பிடுங்க. ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க.
எத்தான் போடல போங்க.
தந்துனாண்ணா?
அவரு போட இன்னைக்கு வராரு, என்ன வாங்க.
ஐயா வாங்க ஐயா.
அவர் கரெக்டாக சொன்னா வந்த எதுக்கா சொல்லு அவர் கையோ.
ம்
.
ரொம்ப நன்றி.
சரி, தந்தனா தந்தனா
இந்த அவருக்கு ஒன்று கொடுங்கம்மா.
சாப்பிடு.
காட்டிட்டு போனாரு.
ஆ
இயேசு துணை இருப்பாமா உங்களுக்கு.
சாப்பிடுங்க.
ஆ சரி, thank you.
Welcome.
ස්තුතියි.
ஆ சாப்பிடுங்க.
இந்த புண்ணியம் கிடைக்கணும்,
ஆ சரி
புண்ணியம் கிடைக்கணும்.
වරෙන්.
All right, thank you.
ඒ කවුද? සිරිපාල. ආ සිරිපාල නිකන්.
නෑ නෑ ඔයා යන්න.
මේ පැත්තෙන් වරේ මේ පැත්තෙන්. ඒයි මෙහෙන් වරේ මෙහෙන්. මෙහෙන්.
சரி, முடிஞ்சா?
இவரை முடிஞ்சா?
முடிஞ்சா நாளே கொண்டாரேன்.
ஆ சரி சரி.
ஆ சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டு வந்தாச்சு. அந்த அம்மாட ஆத்மா சாந்தி அடையணுமெண்டு எல்லாருமே ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. நாங்களும் ப்ரே பண்ணிக்கொள்கிறோம். இந்த சாப்பாட்டை கொடுத்த அந்த நிர்மலாண்ட அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். போயிட்டுடா.